ஒரு விலைமாது, அதாவது விபச்சாரி, அந்த பெண்ணோட வலிகளையும் வேதனைகளையும் ஒரு கவிதையால் வந்து சொல்லியிருக்கேன். அவங்களுடைய வலிகளை வந்து உங்களால் வந்து புரிஞ்சிக்க முடிஞ்சுது அப்படின்னா இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்க. விலைமாது விடுத்த கோரிக்கை. ராமன் வேஷமிட்டிருக்கும் பல ராட்சசனுக்கும் என்னை தெரியும். பெண் விடுதலைக்காக போராடும் பெரிய மனிதர்கள் கூட தன் விருந்தினர் பங்களா விலாசத்தை தந்ததுண்டு. என்னிடம் கடன் சொல்லி போன கந்து வட்டிக்காரர்களும் உண்டு. சாதி சாதி என சாகும் எவரும் என்னிடம் சாதி பார்ப்பதில்லை. நான் திருந்தி வாழ நினைத்த போதும் என்னை தீண்டியவர்கள் யாரும் திரும்ப விட்டதில்லை. பத்திரிகையாளர்களே, விபச்சாரிகள் கைது என்றுதானே விற்பனையாகிறது. விலங்கிடப்பட்ட ஆண்களின் விவரம் வெளியிடாதது ஏன்? பெண்ணின் புனிதத்தை விட ஆணின் புனிதம் அவ்வளவு பெரிதா? காய்ந்த வயிற்றுக்கு காட்டில் இரை தேடும் குருவியைப் போல் என்னை யாரும் பரிகசிக்கவில்லை. கட்டில் மேல் கிடக்கும் ஒரு பொருளைப் போலதான் கையாளுகிறார்கள். இரவில் நான் பிணமாக இருந்தால்தான் இரவில் நான் பிணமாக இருந்தால்தான் பகலில் அது பணமாக மாறும். பின்தான் என் குடும்பத்தின் பசியாறும். நிர்வாணமே என் நிரந்தர உடையானதால் எதற்கு சேலை என்று நினைத்ததுண்டு. சரி, காயங்களை மறைப்பதற்காவது கட்டிக்கொள்வோம் என்று கட்டி கொண்டிருக்கிறேன். என் மேனியில் இருக்கும் தழும்புகளை பார்த்தால் வரி குதிரை கூட வருத்தம் தெரிவிக்கும். எதையும் விற்க வழியில்லாத எனக்கு விற்பதற்காவது இந்த உடம்பிருக்கிறதே. நாணயமற்றவர்கள் நகங்கள் கீறி கீறி என் நரம்புகள் வெடிக்கிறது. வாய் திறக்க முடியாமல் நான் துடித்த இரவுகளும் உண்டு. எலும்புகள் உடையும் வரை என்னை கொடுமைப்படுத்திய கொள்ளைக்காரர்களும் உண்டு. ஆண்கள் வெளியில் சிந்தும் வேர்வையை என்னிடம் ரத்தமாக எடுத்துக்கொள்கிறார்கள். தூறல் சிந்தாத வான்மேகம் இல்லை, கீறல் இல்லாத வேசியின் தேகம் இல்லை. என்னை வேசி என்று ஏசும் எவரை பற்றியும் நான் கவலைப்பட்டதே இல்லை. ஏனெனில் விதவை, விபச்சாரி, முதற்கண்ணி, ஓடுகாலி, ஒழுக்கங்கெட்டவள் இந்த பெயர்களில் ஏதேனும் ஒரு பெயர் பெண்களுக்கு நிச்சயமாக இருக்கும். இது இல்லாமல் பெண்களும் இல்லை, இழிவு சொல்லாத ஆண்களும் இல்லை. முதுமை என்னை முத்தமிடுவதற்குள் என் மகளை எப்படியாவது மருத்துவராக்கிவிட வேண்டும். அவளை கொண்டு என் மேல்பட்ட தூசிகளை எல்லாம் நீக்கிவிட வேண்டும். ஆனாலும் இந்த சமுதாயம் மணிமேகலை என்பதை விட மாதாவியின் மகள் என்பதை மட்டுமே ஞாபகத்தில் வைத்திருக்கும். இறுதியாக இரு கோரிக்கை. என்னை மென்று தின்ற ஆண்களே, மனைவியிடமாவது கொஞ்சம் மென்மையாக நடந்து கொள்ளுங்கள். எங்களுக்கு இருப்பது உடம்புதான், இரும்பல்ல. என்னை வீதி வரை துரத்தி வரும் ஆண்களே, தயவு செஞ்சு என்னை விட்டுவிடுங்கள். நான் விபச்சாரி என்பது என் வீட்டுக்கு தெரியாது. இப்படிக்கு வலிகளோடு அவள், வரிகளோடு நான். கிருஷ்ணா.